கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் இந்திய கல்வி போராளிகள். இந்த நூலை எழுதினவங்க ஆயிஷா ரா. நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை தினம் ஒரு அத்தியாயம் நான் வாசிக்கிறேன். பெண்களோட விடுதலை பெண்களால் மட்டும் சாத்தியமானதில்லை. பெண் விடுதலைக்காக போராடிய பலரை பற்றியும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அத்தியாயம் 13. சமத்துவ கல்வியின் முதல் போராளி. இன்றைய நமது கல்வி சட்டப்படி பாகுபாடு பார்ப்பது கிடையாது. கற்றல் செயல்பாடுகளில் குழந்தைக்கு குழந்தை வேறுபாடு உண்டு. ஒரு குழந்தை நன்றாக பாடும், ஒன்று கதை சொல்வதில் கில்லாடி. இப்படி இந்த வேறுபாடுகள் தக்க வைக்கப்பட வேண்டும். ஆனால் பாகுபாடு என்பது வேறு. சாதிய அடிப்படையில், மத அடிப்படையில் என பிறப்பை வைத்து இன்னார் படிக்கலாம், இன்னார் இங்குதான் உட்கார வேண்டும், இன்னார் பள்ளிக்குள் நுழையக்கூடாது என வேறுபடுத்துவது பாகுபாடு. நம் கல்விக்கூடங்கள் அனைவருக்கும் பொதுவானவை. ஒரு பிரதிநிதித்துவ சமத்துவத்திற்காக நாம் பெண்கள் பள்ளி என தனியாக வைத்திருப்பது உண்மை. ஆண் பெண் பாகுபாடு கல்வி பார்ப்பது இல்லை. ஆனால் இந்த இன்றைய நிலை அவ்வளவு எளிதில் எட்டப்பட்டது அல்ல. இன்று உயர்ந்த விஷயமாய் சிலர் முன்னிலைப்படுத்தும் நம் பாரம்பரிய குருகுலமும் இஸ்லாமிய பள்ளிவாசல் கல்வியும் சமத்துவ கல்விக்கூடங்கள் கிடையாது. அவை சமூகத்தின் ஒரு குறிப்பிட்ட சாதி மற்றும் படிநிலை மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டவை. மனு சாஸ்திரப்படி யாருக்கும் தெரியாமல் கற்றலில் ஈடுபாடு கொண்டதால் நம் நாட்டில் கட்டை விரல் வெட்டைப்பட்ட ஏகலைவர்கள் பலர். அரசியல் சட்டம் என்பதை முன்வைத்து இன்று நீங்கள் உங்கள் நிலைக்காக வாதிடலாம். அன்று மனு சாஸ்திர சட்டங்கள் விவாதத்திற்கு அப்பாற்பட்டவை. ஆங்கிலேயர்கள் கல்வியை கையில் எடுக்க ஆரம்பத்தில் பெரும் தயக்கம் காட்டினார்கள். அவர்கள் புதிய வகை பாகுபாடை அறிமுகம் செய்தது வரலாறு. அதாவது கிறித்துவ மத மாற்றம். ஆனால் விதிவிலக்குகளும் உண்டு. ஆனால் அது அவர்களது ஆட்சி அதிகார சூழ்ச்சியாகவே இருந்தது. உதாரணமாக 1781 வாரன் ஹாஸ்டிங்ஸ் பிரபு கல்கத்தாவில் ஒரு மதராசா இஸ்லாமிய பாடசாலையை சொந்த செலவில் ஏற்படுத்தி தந்தார். தத்துவம், குரான், சட்டம், வரைபட இயல், கணிதம், தர்க்கம் என பாடங்களை வைத்தார். ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும் பெரிய சவாலாக இருந்தபோது இஸ்லாமிய ஆதரவு பெறும் யுக்தி அது. இஸ்லாமியரை கம்பெனி வேலைக்கு இழுக்கும் யுக்தி. வெலஸ்லி பிரபு 1801 மொத்தம் 17 பள்ளிகளை ஏற்படுத்தி அங்கே ஜமீன்தார்களின் பிள்ளைகளை மட்டுமே கல்வி கற்க வழி செய்தார். அவர்கள் கம்பெனி வேலையில் இணைந்தால் ஜமீன்களை வசப்படுத்த ஒரு யுக்தி. கிறித்துவ மதமாற்றம் மட்டுமே வளர்ச்சி என எழுதப்படாத சட்டம் அது. இப்படியான அனைத்து வகை பாகுபாடுகளுமே கல்வியின் அங்கமாக தொடர்ந்தன.
ஒரு உதாரணம் காட்டலாம். 1840 மாவட்ட அளவில் கவர்னர் எல்பின்ஸ்டோன் ஏற்படுத்திய தொடக்க கல்வி சாலைகளில் சூத்திரர்களுக்கு இடமில்லை. கிறித்தவராக மதம் மாறினால் நுழையவும், ஆனால் நுழையலாம் என்கிற நிலை இருந்தது. தானே, பன்வல், பூனா என வடக்கேயும், குண்டூர், சென்னை, ராஜமுந்திரி என தெற்கேயும் இந்த பள்ளிகள் செயல்பட்டன. இந்த இழிநிலையை மாற்றி சமத்துவ கல்வியை போராடி பெற்றவர்தான் வீரேசலிங்கம் பந்துலு, ஆந்திராவின் எழுச்சிமிக்க கல்வி போராளி. 1874 செப்டம்பர் மாதத்தில் பெண்களும் ஆண்களும் சமமாக அமர்ந்து கற்கும் பள்ளி ஒன்று ராஜமுந்திரியில் தொடங்கப்படுகிறது. அதில் 4 விதவைகளும் 7 சூத்திரர்களும் பள்ளியில் சேர்க்கப்படுகிறார்கள். ஜில்லா முன்சீப்புகள் அந்த காலத்தில் நீதிபதி அந்தஸ்து பெற்றிருந்தனர். பள்ளிக்கூடத்தை மூடி சீல் வைக்க காவல் அதிகாரிகளை அனுப்பினார் முன்சீப் பொன்னையாதுரை என்பவர். ஜில்லா கலெக்டர் அலுவலகம் முன் உரத்த கோஷங்களை எழுப்பி அந்த உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி தர்மசாஸ்திரம் எனும் இந்து சட்ட நூலை எரித்து தனது எதிர்ப்பை தெரிவித்ததோடு வெள்ளை துரைமார்கள் தலையிட பள்ளியை மீண்டும் செயல்பட வைத்தார் அந்த 36 வயது இளைஞர். அவர்தான் ராவ் பகதூர் என பின்னாட்களில் போற்றப்பட்ட வீரேசலிங்கம் பந்துலு. சமத்துவ கல்வியின் முதல் போராளியான கந்துகூரி வீரேசலிங்கம் பந்துலு 1848 சுப்புராயுடு மற்றும் பூர்ணம்மாவுக்கு ஆந்திர மாநிலம் கோதாவரி மாவட்டம் ராஜமுந்திரியில் பிறந்தார். 7 வயதில் தந்தையை இழந்தார். தாய் மாமாவால் தத்தெடுக்கப்பட்டு குண்டூரில் வீட்டிலும் அருகமை பள்ளியிலுமாக படித்தார். மாணவர் பருவத்திலேயே சமூக விடுதலை எனும் சிந்தனை அமையப்பெற தாய் மாமாவான வெங்கட்ரத்னம் நடத்தி வந்த யாத்ரிகர் சத்திரம் முக்கிய பங்காற்றியது. அங்கே குறுகிய இடத்தில் மாலை நேரத்தில் இளம் வீரேசலிங்கம் வேலை பார்த்த சமையல்காரர்கள் முதல் வீதியின் பிற சிறார்கள் வரை பலரை வரவழைத்து தான் பாடம் நடத்துவதை ஒரு பழக்கமாக கொண்டார். விரைவில் ஆங்கிலேய பள்ளியில் இணைந்து மேற்கத்திய கல்வியில் தேர்ந்து பள்ளியிலேயே முதல் மாணவராக தேர்ச்சியும் பெற்றார். அவரது பலதுறை திறமைகளால் கவரப்பட்ட ஆங்கிலேய அதிகாரிகள் அவரை அதே பள்ளியில் ஆசிரியராக நியமித்தார்கள். ஆனால் அவர் ஏற்கனவே பிரம்ம சமாஜத்தை ஆந்திராவில் ஏற்படுத்தி ஆத்மூர்த்தி லட்சுமி நரசிம்மா எனும் சமூக போராளியோடு கைகோர்த்து முதல் விதவை மறுமணத்தை நடத்தியிருந்தார். முதலில் வீரேசலிங்கம் கையில் எடுத்தது விதவை மறுவாழ்வு என்கிற ஆயுதத்தை தான். விதவைகள் பல வயதினராக இருந்தனர். தீண்டாமை என்கிற ஏணியில் உச்சகட்ட சித்திரவதைகள் அனுபவித்தார்கள் அவர்கள். பிரம்ம சமாஜம் விதவை மறுமணங்களை ஆதரித்ததே தவிர அவர்களது புனர்வாழ்வு பற்றியோ அவமானங்களிலிருந்து விடுவிப்பது குறித்தோ எந்த திட்டமும் இல்லாது இருந்தது. வீரேசலிங்கம் பிரார்த்தனா சமாஜம் என்ற புது அமைப்பை ஏற்படுத்தினார். விதவைகளை பூசாரிகளாக்கி கடவுளின் குழந்தைகள் என்று அறிவித்தார். அவர்களுக்கான மறுவாழ்வு மையத்தை 1878 மூட நம்பிக்கை ஒழிப்பு இயக்கம் எனும் பெயரில் தொடங்கி அதை விரைவில் அவர்களுக்கான பாடசாலையாக்கினார். ஊரின் எதிர்ப்புகள் அவரை பல விதத்திலும் பாதித்தது. அவர் தைரியமாய் எதிர்கொண்டார். வீரேசலிங்கம் பந்துலுவின் கல்வி போராட்டத்தில் தலையானது ராஜமுந்திரி சமூக சீர்திருத்த சங்கம். 1878 உருவாக்கப்பட்டு அனைத்து மக்களுக்குமான கல்வி சாலைகளை தனது பணியாக ஏற்றதுதான் சமத்துவமும் நாட்டு விடுதலையும் இரு கண்கள் என அறிவித்தார் அவர். சூத்திரருக்கு இல்லையா கல்வி, Why no education for Sudras எனும் அவரது கட்டுரை மிக பிரபலம். அவர் ஏற்படுத்திய கல்விக்கூடம் சமத்துவத்தை மையமாக கொண்டிருந்தது. பல விதத்தில் அவர் மீது பழிகள் சுமத்தப்பட்டன. பெண்களது பிரச்சனைகளை பற்றி விரிவாக எழுதிட விவேகவர்த்தினி எனும் இதழை நடத்தினார். சென்னையிலிருந்து அது அச்சாகி வெளிவந்தது. விரைவில் கல்வி குறித்து சாகித்ய போதினி எனும் பத்திரிகையையும் தொடங்கினார். அனைவருக்கும் சமத்துவ கல்வி என்பது வெறும் வார்த்தை அல்ல. அதை நோக்கிய அவரது அணுகுமுறை தனித்துவத்தோடு வரலாற்றில் மிளிர்கிறது. ஆங்கிலேயர்களால் அறிமுகம் செய்யப்பட்ட பாஸ் ஃபெயில் கல்வி முறையை கடுமையாய் எதிர்த்தவர் அவர். சாதாரணர் வீட்டு குழந்தைகளை, பெண் குழந்தைகளையும் கல்வியை விட்டே விரட்டும் மோசடி என்று அவர் அதை அழைத்தார். அவரது பாடசாலையில் ஃபெயில் ஆனவர்கள் என்று 7-8 பேர் அவர் முன் நிறுத்தினார்கள். அவர்கள் மிகவும் ஏழைகள் வீட்டு குழந்தைகள். அவர்கள் பள்ளி என்ற ஒன்றை காணும் முதல் சந்ததியினர். வீரேசலிங்கம் கேள்வித்தாள்களோடு களம் இறங்கினார். எழுதி காட்ட வைப்பதுதான் தேர்வா என்று கொதித்தார். அவர்களால் விஷயங்களை தங்களது தாய்மொழியில் விவரித்து பேச முடிந்ததைக் கொண்டு தேர்ச்சி வழங்கினார். இது இன்றும் சிந்திக்கத்தக்க நடைமுறை. அதே போல 5 பாடங்களுமே ஒரு குழந்தை சிறப்படைவது மிகவும் சிரமம். ஒரு பாடத்தில் 100க்கு 70 வாங்கியும் மற்றொன்றில் 20 வாங்கியும் இருந்தால் 20ஐ 35 ஆக்கிட 70 எடுத்த பாடத்திலிருந்து 15 மதிப்பெண் எடுத்து பகிரும் முறையையும் அறிமுகம் செய்தவர் வீரேசலிங்கம் பந்துலு. கல்வி அதிகாரிகள் மட்டுமல்ல, நீதிபதிகளையும் அவர் விட்டு வைக்கவில்லை. தனது கல்வியகத்தை மூடிட வழக்கு தொடரப்பட்ட போது தேவையில்லை என்று தீர்ப்பெழுதி உயர்சாதி ஆட்கள் மற்றும் ஜமீன்களிடம் லஞ்சம் வாங்கி கொண்டு ஒரு நீதிபதி தீர்ப்பை கடைசி நேரத்தில் மாற்றி எழுதியதைக் கண்டு அவர் கொதித்தெழுந்தார். அதிகாலை 3 மணிக்கு நீதிமன்ற வளாக குப்பை தொட்டியிலும் அந்த நீதிபதி வீட்டு குப்பை தொட்டியிலும் அவர் கிழித்து தூர எறிந்திருந்த பழைய நல்ல தீர்ப்பை தேடி கண்டுபிடித்து எடுத்து வந்து தனது பத்திரிகையில் வெளியிட்டு முகத்திரையை கிழித்தார் வீரேசலிங்கம் பந்துலு. பள்ளி தப்பியது. தலை சிறந்த எழுத்தாளர் தெலுங்கின் முதல் நாவலான ராஜசேகர சரித்திரத்தை எழுதியவர். தெலுங்கில் அறிவியலும் வரலாறும் ஆசிரியர் படிக்க பல நூல்களை வழங்கியவர்கள். இருதார முறையை ஒழித்த மாபெரும் போராளி அவர். அவர் ஹித்தஹாரிணி பொதுப்பள்ளி மெக்காலே கல்விக்கு எதிரான மாதிரி பள்ளியாய் இருந்தது. அறிவியல் சோதனை எனும் தனி பாடவேளையும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான சிந்தனா வகுப்பும் பெயர் பெற்றது. தனது சொத்து முழுவதையும் அவர் அந்த கல்விக்கூடத்திற்கே உயில் எழுதி பிரிந்தார். 1937 வார்தா கல்வி மாநாட்டில் மகாத்மா காந்தி அவரை தென்னாட்டு ராஜாராம் மோகன் ராய் என அழைத்ததும் தனது மாதிரி பள்ளியாகிய ராஜமுந்திரி பள்ளி போலவே சபர்மதியில் அமைத்ததும் வரலாறு. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.